வணக்கம், இது தமிழ்க்குரலின் Valavan Exclusive. மிக மிக பரபரப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் யாருக்கு சாதகமாக இருக்க போகிறது என்கிற கள நிலவரம் தொடர்பான விஷயங்கள் வெளியாகி இருக்கிறது. மோடியை வீழ்த்துவது சாத்தியமா அல்லது மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிப்பாரா மோடி? இந்தியா கூட்டணி அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு என்பதும் மோடியை நெருக்கி அவரை ஆட்சியிலிருந்து இறக்குவது என்பது எந்த அளவிற்கு களத்தில் அவர்களுக்கான ஆதரவு இருக்கிறது? இந்த இரண்டு அணிகள், குறிப்பாக இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய பலரும் இன்றைக்கு எதிரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து மோடி என்பதை உணர்ந்து தங்களுக்குள் ஒருங்கிணைகிற வேலைகளை தொடங்கி இருக்கிறார்கள். மிக நிச்சயமாக மோடிக்கு அவருடைய ஆட்சிக்கு ஒரு நெருக்கடியாக இது மாறப்போகிறது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. வெளியாகி இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் என்ன சொல்கிறது? வெறும் நான்கு சதவீத வாக்குகள் அப்படிங்கிறது தான் இரண்டு அணிகளுக்கும் இடையிலான வித்தியாசமாக தற்போது கணிக்கப்பட்டிருக்கிறது. இதை இன்னும் நெருக்கி கொண்டு போனால் பாஜகவை விட கூடுதலாக வாக்கு வாங்குவதற்கான இடத்தில் இந்தியா கூட்டணி ஒருங்கமைவதற்கான வேலை இருக்கிறது. ஏன்னா பிஜேபியும் வேண்டாம் காங்கிரஸும் வேண்டாம்னு இருபது சதவீத ஓட்டுகள் வெளியில இருக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு ஐந்தில் ஒரு பங்கை இவர்கள் எடுத்தாலும் கூட நெக் டு நெக் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். எந்தெந்த மாநிலங்கள் பாஜகவுக்கு எதிராக மிக பெரும்பாலான அளவிற்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கிறது, கள நிலவரம் தொடர்பான விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்க்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், மக்களவைக்கான தேர்தல் நம்ம எல்லாருக்கும் தெரியும். களத்தில் இப்போதைக்கு பெரிய அளவில் மேஜராக ரெண்டு பிளேயர்ஸ் இருக்கிறார்கள். மோடி தலைமையிலான பாஜக தலைமையிலான என்டிஏ அலைன்ஸ் ஒரு பக்கமும், பல கட்சிகள் ஒரு வானவில் கூட்டணியாக, கதம்ப கூட்டணியாக இந்தியா கூட்டணி இன்றைக்கு மோடியை எதிர்த்து பல மாநிலங்களினுடைய மூத்த தலைவர்கள், பிரதம் முதலமைச்சர் வேட்பாளர்கள் அப்படின்னு முதலமைச்சர்கள் என பலரும் இருக்கிறார்கள் இந்த பக்கம். ஸோ இந்த கூட்டணிக்குள்ளே இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் பல விஷயங்கள்லாம் போயிட்டு வந்து இன்றைக்கு இந்தியா கூட்டணி மீண்டும் தங்களை பிரதானப்படுத்தி முன்னே வந்திருக்கிறார்கள். ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த இந்தியா கூட்டணியுடைய கூட்டத்தில் முரண்டு பிடித்ததாக சொல்லப்பட்ட நிதிஷ்குமார், எனக்கு பிரதமர் ஆசை இல்லை, நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பயணிக்கிறது தான் முக்கியம், மோடியை வீழ்த்துவது என்பது தான் முக்கியம், அதை நோக்கி நாங்கள் பயணிப்போம் அப்படின்னு சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, நிதிஷ்குமார் கட்சியினுடைய கூட்டத்துக்கு, இப்போ நம்ம அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டம் மாதிரி அவங்க கட்சியில் ஒரு கூட்டம், திரும்ப அவர் தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவாருங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதற்கு இந்தியா கூட்டணியுடைய கூட்டணி கட்சிகளை அவர் அழைத்திருக்கிறார் என்பது ஒரு மிகப்பெரிய செய்தி. இந்தியா கூட்டணி மீண்டும் தன்னுடைய ஒருங்கிணைப்புகளை தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு பாசிட்டிவாக இந்தியா கூட்டணி சைட் பார்க்குறாங்க. நிதிஷ்குமார் பேசிய விஷயங்களை நம்ம இந்த காணொலியினுடைய பிற்பக்கம் பார்க்கலாம். இப்போ நம்ம ஏபிபிசி ஓட்டரினுடைய சர்வேக்குள்ளே வரலாம். ஏபிபிசி ஓட்டரில் ரொம்ப முக்கியமாக சில விஷயங்கள் பேசியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக நாம் இந்தியா முழுக்க பார்க்கும் பொழுது எந்த அளவிற்கு வாக்கு அப்படிங்கிறது போகும் ஓவரால் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியா கூட்டணி முப்பத்தி எட்டு சதவிகிதம் வரை வாக்குகளை வாங்கும் அப்படின்னும், பாஜக நாற்பத்தி இரண்டு சதவிகிதம் வரைக்குமான வாக்குகளை பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கணிச்சிருக்கிறாங்க. மற்ற கட்சிகள், மற்ற இப்போ ரெண்டு கூட்டணியும் இல்லாதவங்க, உதாரணத்துக்கு ஒரு மாயாவதி அவர்களைப் போல, அல்லது இங்கே ஜெகன்மோகனை போல, அல்லது திரு நவீன் பட்நாயக், இப்படி நம்ம எடுத்துக்கலாம். இவர்களை போன்றவர்கள் இருபது சதவீதம் வரைக்கும் பிஜேபியும் வேண்டாம் காங்கிரஸும் வேண்டாம் என்கிறவர்கள் வாக்குகளை பிரிப்பார்கள் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. நம்ம அதை சீட் ரேஞ்சாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது இந்தியா கூட்டணி நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து இரநூத்தஞ்சு சீட் வரைக்கும் வரும் அப்படின்னும், என்டிஏ இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து முந்நூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் வரணும் அப்படின்னு இப்போது கணிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு இதில் என்னென்னா, இந்த ஓட் ஷேரில் கன்சிடரபிள் அமௌண்ட்டை இவங்க பிஜேபிக்கு எதிரானதை உள்ளே சேர்த்துட்டாலே சீட்டு எண்ணிக்கை அப்படியே டிராஸ்டிக்காக மாறிடும். வெறும் அரை சதவிகிதம் ஒரு சதவிகிதம் இதில் ஆட்சி எழுந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கிறது. இப்போ இது நம்ம மண்டலங்கள் வாரியாக பார்த்துடலாம். முதல்ல பாஜக முக்து அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகரக்கூடிய தெற்கு தென் இந்தியாவினுடைய சவுத் ஜோனை பார்க்கலாம். சவுத் ஜோனில் மொத்தம் நூற்றி முப்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற இடங்கள் இருக்கிறது, மக்களவை இடங்கள் one thirty two Lok Sabha seats. அதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மாநிலங்கள் நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம பார்த்துக்கலாம். பாண்டிச்சேரி இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இடங்களிலிருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு பகுதிகளிலிருந்து நமக்கு இன் காங்கிரஸ் அல்லது இந்தியா கூட்டணிக்கு மொத்தம் நாற்பது சதவிகிதம் வரைக்கும் இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு தற்போது கணிக்கப்பட்டிருக்கிறது. ஃபார்ட்டி. இதற்கு எந்த இடத்துல பக்கத்தில் நியரஸ்டில் யார் இருக்கான்னு பார்த்தா பிஜேபி அல்லது என்டிஏ தனியாக பார்க்கும்போது பத்தொம்போது சதவீத வாக்குகள், நாற்பது எங்க பத்தொம்போது எங்க. அதாவது தெற்கை பொறுத்தவரை ஒரு கிளீன் ஸ்வீப்பாக பாஜகவுக்கு எதிரான ஒரு அலை இருக்க போகிறது அப்படிங்கிறத அவங்க பிரதானப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். மற்ற கட்சிகள் இப்போ இதில் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா சந்திரசேகர் ராவ் நிற்க மாட்டார், பாஜகலையும் சேர மாட்டார், இதுலையும் சேர மாட்டார். ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி எடுத்துக்கிட்டா இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை. இங்கே நமக்கு அதிமுக இருக்கிறாங்க, இப்படியும் இல்லை அப்படியும் இல்லை. கேரளாவில் யார் ஜெயிச்சாலும் அது இந்தியா கூட்டணி கணக்கு தான் வச்சுக்கோங்க. அதே போல் பாண்டிச்சேரியில் பார்க்கும்போது ஒருத்தவங்க இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தான் இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த கீ பிளேயர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவர்கள் இங்கே கர்நாடகாவில் எடுத்தால் கூட குமாரசாமி கட்சி இப்போ பிஜேபியோட சேர்ந்துருச்சு. தேவகவுடாலாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு, அவரெல்லாம் ராமர் கோயில் திறப்புக்கெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அது கிட்டத்தட்ட கூட்டணி உறுதி ஆயிடுச்சு. ஆனாலும் கூட இந்த மாநிலங்களை பொறுத்தவரை நாற்பது சதவீத ஒரு ஸ்வீப்பை இவங்கெல்லாம் சேர்ந்து, யாரு காங்கிரஸும் இல்லாமல் பிஜேபியும் இல்லாமல் எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு நாற்பத்தி ஒரு பர்சன்ட் வரைக்கும் வாக்கு வாங்குவாங்க அப்படிங்கிறத இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலவரம் பார்க்கிறது. இதில் பிரச்சனை என்னன்னா, இவங்க யாரும் பிஜேபி கூட சேர முடியாது. சேர்ந்தா அது பிரச்சனையாக போயிடும். ஏன்னா சந்திரசேகர் ராவோ அல்லது ஜெகன்மோகனோ இவங்கெல்லாம் இங்கே சேர்ந்துட்டாங்கன்னா அப்படியே அவங்களுக்கான வாக்கு சுத்தமாக காலியாயிரும். அதிமுக எடப்பாடி அவர்களும் சரி. ஸோ காலியாகுன்றதுனால இந்த நாற்பத்தோரு சதவீதம் இங்கே வீணாக தான் போகும். அல்லது வீணாக போகும் நம்ம மீன் பண்ணுறது பாஜகவோடு அவர்கள் சேர முடியாது, தனித்து தான் நிற்க வேண்டும் என்கிற இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஸோ இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எண்பது சீட்டுகள் வரைக்கும், நூற்றி முப்பத்தி ரெண்டுல எண்பது சீட்டுகள் வரைக்கும் இந்தியா கூட்டணி வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பாஜக இருபது சீட்ல இருந்து முப்பது சீட் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறத கணிக்கப்பட்டிருக்கிறது. மற்றவர்கள் முப்பத்தஞ்சு சீட் வரைக்கும் வாங்கலாம், இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷன் இப்போது வந்திருக்கிறது. நம்ம வழக்கமாக சொல்லணும் அப்படின்னா அவங்க சொல்வாங்க காங்கிரஸ் முக்த் இந்தியான்னு, பிஜேபி முக்த் சவுத் இந்தியா அப்படின்னுட்டு ஒரு சிலர் இந்த தரப்புல இருந்து ஒரு இதை வைப்பாங்க. நீங்கள் பாண்டிச்சேரியில் மட்டும் அவங்க கூட்டணி ஆட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மற்ற இடங்களை பார்க்கும்போது பிஜேபி முக்த் சவுத்து தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அதற்கான வேலைகளை பார்த்து ஒரு பக்கம் செய்கிறாங்கனாலும் கூட அந்த இடம் அப்படி ஒரு பாயிண்ட்டை சொல்வதற்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறது இன்னமும் இருக்கிறது. தென்னகம் பாஜகவுக்கு எதிராக ஒரு பெரிய அளவுக்கான ஒரு ஸ்வீப்பை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை இந்த ஏபிபி ஏபிபியும் சி ஓட்டரும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த சர்வே நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஸோ இதிலிருந்து அப்படியே நகர்ந்து நம்ம நார்த்துக்கு போகலாம். ஏன்னா எப்பயுமே இந்த நார்த் சவுத் டிவைடை தான் ரொம்ப பெருசாக பேசுவாங்க. பல விதங்களில் ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய டெமோகிராஃபி, அந்த மனிதர்கள் அவர்களுக்கான பண்பாடு, கலாச்சாரம், கூறுகள் அப்படிங்கிறதெல்லாம் வெவ்வேறு விதமாக இருக்கும். வெவ்வேறு விதமான என்ன சொல்கிறது, அந்த டைவர்சிட்டி அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல பார்க்க முடியும். நார்த்துன்னு பார்க்கும் பொழுது நார்த் ஜோனில் நூற்று எண்பது சீட்டுகள் இருக்கிறது. என்னென்ன மாநிலங்கள்னு பார்த்தா ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தராகண்ட், உத்தரப்பிரதேஷ் அப்படிங்கிறத தான் பார்க்குறாங்க. இந்த முக்கியமான இடங்கள் இருக்கு இல்லையா, அப்படியே இதுக்கு கான்ட்ராஸ்ட் எங்க நம்முடைய இங்க தென் தெற்குக்கு அப்படியே கான்ட்ராஸ்டாக நார்த் இருக்கிறது. ஹரியானால மனோகர்லால் கட்டார் இருக்கிறாப்புல. அதே போல் ஹிமாச்சல்னு பார்க்கும்போது இப்போ தான் அவங்க ஆட்சியை மாற்றி காங்கிரஸ் பிடித்திருக்கிறது. பஞ்சாப் ஆம் ஆத்மியினுடைய கவர்மெண்ட்டு. அதே போல் ராஜஸ்தான் பார்க்கும்போது இப்போ தான் திரும்ப ஆட்சியை பிஜேபியிடம் காங்கிரஸ் பறிகொடுத்திருக்கிறது. உத்தரகாண்ட்லேயும் அவங்க தான் இருக்கிறாங்க. அதே போல் இந்த பக்கம் புஷ்கர் சிங் தாமி அங்கே இருப்பார். உத்தரப்பிரதேசத்தில் நம்ம யோகி சின்னஜி அவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். என்டிஏக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கிளீன் எட்ஜ் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது. இதில் கூடுதலாக பார்த்தா டெல்லி, காஷ்மீர், ஜம்மு, லடாக், சண்டிகர் இந்த பகுதிகள் எல்லாம் நம்ம நார்த்தோட தான் சேர்த்து பார்க்க போகிறோம். ஓட் ஷேரை பார்க்கும்போது நார்த்தை பொறுத்தவரை ஐம்பது சதவீத வாக்குகளை மோடி தலைமையிலான என்டிஏ வாங்குவதற்கான வாய்ப்புகள் இன்னமும் இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதை நம்ம சீட்டாக கன்வெர்ட் பண்ணும்போது மேசிவாக இருக்கிறது. நூற்றி எண்பதுல நூற்றம்பதுலேருந்து நூற்றறுபது சீட் வரைக்கும் அவர்களுக்கு அங்கே ஒரு ஸ்வீப், ஒரு கிளியர் எட்ஜ் இருக்கிறது அப்படின்னு தான் இந்த நிலைமையில இப்போ சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை முப்பத்தாறு சதவீதம் வரைக்கும் அவர்கள் வாக்கு வாங்குவார்கள் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஃபோர்டீன் பர்சன்டேஜ் ஒரு மேசிவ் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதுனுடைய ஸ்வீப்பை தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நீங்கள் ஓட்டுப்படி பார்த்தா அதில் பாதி இல்லை, அதில் முக்கால்வாசி இவங்க வாங்குறாங்க. ஆனால் சீட்டு அதில் பாதி வருமானா அதில் எட்டில் ஒரு பங்கு தான் வருது. நம்முடைய ஃபஸ்ட் பாஸ்ட் போல் சிஸ்டத்தில் அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது பாசிட்டிவ்னு சொல்லலாம், இல்லை நீங்கள் வாங்குற வாக்கை பொறுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லெவலுக்கு இருக்கும். இருபதுலேருந்து முப்பது சீட்டு தான் காங்கிரஸ் அல்லது இந்தியா கூட்டணி. நமக்கு ஆப்வியஸாக பார்க்கும்போது இங்கே நம்ம முக்கியமாக மற்ற பார்ட்டிஸ் பார்க்கும்போது அகிலேஷ் யாதவ் உள்ள ரோல் ப்ளே பண்ண போகிறாரு. அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உத்தரப்பிரதேஷ்க்கு எடுத்துக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் ஒவ்வொரு ஒரு சில தொகுதிகளில் செலுத்தக்கூடியவர்கள், அதில் சிலர் இங்கே ரெண்டு சைடுமே இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். மற்றபடி ஸ்டேட் பார்ட்டிஸ் அப்படிங்கிறவங்க இங்கே பெரிய லெவலில் இல்லை என்பதும், காங்கிரஸுக்கான ஹோல்டே இங்கே நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஹிமாச்சலை தவிர அங்கே காங்கிரஸ், பஞ்சாப்ல ஆம் ஆத்மி, இதை தவிர மீதி எல்லாமே உங்களுக்கு பிஜேபி வசம் இருக்கக்கூடியது. அதாவது அவர்கள் அங்கே ஆட்சி பிடித்த பிறகு சமீப காலத்தில் காங்கிரஸுக்கு அங்கே என்ன வளர்ச்சி இருக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ கிரவுண்ட் அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் ஐம்பது சதவிகிதம் ஒரு ஒரு மேசிவ் ஸ்வீப்பாக பிஜேபிக்கு நார்த் வட இந்தியா இருக்கிறது அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க முடிகிறது. இதில் அகிலேஷ் கொஞ்சம் நெருக்கிக்கிட்டு போறார். ஒருவேளை அகிலேஷ் திரும்ப இப்போ பிரியங்கா காந்தியை நகர்த்திட்டாங்க. உத்தரப்பிரதே உத்தரப்பிரதேசத்தினுடைய பொறுப்பிலிருந்து பிரியங்கா காந்தி மாற்றப்பட்டிருக்கிறார். அதுவே அங்கே பாசிட்டிவாக கூட அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடந்த தேர்தலுக்கான தோல்வியை நம்ம அவங்க தலையில தான் எழுதி ஆகணும். இங்கே நமக்கு அசோக் கெலாட்டோ அல்லது புபேஷ் பாகலோ இவர்களெல்லாம் மாற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிறது நடக்கும். பட் பிரியங்கா காந்தி அப்படி கை வைக்கிற அளவுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய அமைப்புக்கு மேல் மட்டத்திற்கு அதிகாரம் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்கு. பட் இப்போ அவர் மாற்றப்பட்டிருக்கிறார், விடுவிக்கப்பட்டிருக்கிறார், அதை கூட மாற்றப்பட்டிருக்கிறார்னு அவங்க குறிப்பிட மாட்டாங்க, விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு பிறகு இப்போ அகிலேஷை எந்த அளவுக்கு இவங்க அவங்களுக்கான அப்பர் ஹேண்டை கொடுத்து அவங்களுடைய களத்தில் ஆட விடுகிறார்கள் என்பதில் இருந்து தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. ராஜஸ்தானில் அகைன் கெல்லாட்டுக்கான பொறுப்பு கொடுக்கிறது. ஏன்னா அவ்வளவு க்ளோஸில் வந்து அவங்க பறி கொடுத்திருந்தாலும் கூட வாங்கின வாக்கு சதவிகிதத்தை, அதாவது இந்த எலெக்ஷனில் தோற்று இருந்தாலும் அவங்க வாங்கின வாக்கை நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு கன்வெர்ட் பண்ணும்போது, அந்த சீட்ஸாக கன்வெர்ட் ஆகும்போது அங்கே ஒரு ஒரு எட்ஜ் ஒரு எடுப்பதற்கான வாய்ப்புகளை அவர்கள் உறுதிப்படுத்தும் பட்சத்தில் வரும். ஏன்னா ஹிமாச்சல் பிரதேஷ் போன்ற இடங்களிலும் சரி, இல்லை இந்த ராஜஸ்தானுமே கடந்த முறை கடந்த தேர்தலில் அப்படியே காங்கிரஸை ஜெயிக்க வச்சுட்டு இங்கே வரும்போது எங்கள் எலெக்ஷன் உங்களுக்கு பத்தொம்போதில் மோடிக்கு வரும்போது அப்படியே மோடிக்கு மாற்றி குத்துன ஒரு பேட்டர்ன் இருக்கிறது. பட் அதை எப்படி இவங்க கேபிட்டலைஸ் பண்ண போகிறாங்கங்கிறத வச்சு தான் வடக்கு வட இந்தியா நமக்கு என்ன மாதிரியான ரிசல்ட்ஸை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்க முடியும். இதற்கு அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது ஈஸ்ட் ஜோன், கிழக்கு நோக்கி நம்ம நகர வேண்டியிருக்கிறது. எந்த அளவுக்கு கிழக்கு அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன ஸ்டேட்ஸ் முதல்ல பார்த்தரலாம். பீகார், நிதிஷ்குமார் தேஜஸ்வி யாதவினுடைய பீகார், ஜார்க்கண்ட் ஹேமந்த் சோரன் அவர்கள் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஆளுங்கட்சியாக இருக்கிறது. ஒடிஷா நவீன் பட்நாயக், நவீன் பட்நாயக் கிட்டத்தட்ட ஐந்து முறை தொடர்ந்து ஆறாவது முறை நோக்கி அடுத்த வருஷம் போயிடுவாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதே போல் வெஸ்ட் பெங்கால் தீதி mamata banerjee, இப்படி இருக்கிறவங்க தான் இந்த இடத்துல வந்து, அதாவது இப்போ நம்ம குறிப்பிட்ட இந்த நாலு இடத்துலையுமே ஆளுங்கட்சியாக ஒரு இடத்தில் கூட பாஜக இல்லை. நல்லா கவனிங்க, மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக பீகாரில் இந்தியா கூட்டணி தான், ஜார்க்கண்ட்லேயும் இந்தியா கூட்டணி தான், ஒடிஷாவில் மட்டும் பிஜேபி கிடையாது, காங்கிரஸும் கிடையாது, இந்தியா கூட்டணியும் கிடையாது, வெஸ்ட் பெங்காலில் mamata banerjee. ஆனால் இந்த இடத்திலும் கூட வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது ரொம்ப சர்ப்ரைசிங்லி பிஜேபிக்கு ஒரு ஒரு சின்ன எட்ஜு வந்து கொடுக்கப்படுகிறது. ஒரு நான்கு சதவீத வாக்குகள் அவங்க கூட வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னா இப்போ இந்த நான்கு மாநிலங்களில் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி மொத்தம் நூற்றி ஐம்பத்தி மூணு சீட்டுகளில் அறுபது சீட்டு வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. முப்பத்தெட்டு சதவிகித வாக்கு வங்கி அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதே இந்த பக்கம் பார்க்கும்போது பிஜேபி அல்லது என்டிஏ அலையன்ஸ்க்கு பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் அவர்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எண்பதுலேருந்து தொண்ணூறு சீட் வரைக்கும் அவர்கள் இங்கே கைப்பற்றுவாங்க அப்படிங்கிறது. இது ஆக்சுவலாக இந்த நாலு ஸ்டேட்டுக்குமே ஒரு எச்சரிக்கை மணி. ஒடிஷாவில் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா கடந்த முறை நவீன் பட்நாயக்குக்கு, அதாவது எலெக்ஷன் நடந்து இங்கே மோடிக்கு வாக்க போட்டுட்டு அப்படியே சிஎம் எலெக்ஷன் வரும்போது நவீன் பட்நாயக்குக்கே கொடுத்தாங்க. அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பேட்டர்ன். அதாவது வித்தியாசமானா நம்ம இதுதான் இதை வச்சு இப்படி தான் ப்ரெடிக்டே பண்ணிட முடியாது. பல மாநிலங்களில் மக்களுடைய தீர்ப்புகள் மனநிலை அப்படியாகத்தான் இருக்கிறது. மெத்த படித்தவர்கள், எலெக்ஷன்ஸ் அனலிஸ்டாக இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாரையும் தாண்டி மக்களுடைய சிந்தனை வேறாக இருக்கிறது. என்றைக்கும் அதுதான் லீடில் இருக்குங்கிறது ஒரு தனி கதை. நீங்கள் எவ்வளோ பெரிய இன்டலெக்டாக, தேர்தல் விற்பனராக, அனலிஸ்டாக இருந்தாலும் கூட அவங்களுடைய கிரவுண்டு வேறு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த டைவர்சிட்டி தான் இந்தியாவினுடைய எலெக்ஷன்ஸ் பேசிக்லி ஒரு எல்லா வரைக்கும் தான் கணிக்க முடியும். ஸோ இதில் மற்றவர்கள் எவ்வளோனா அவங்க இருபது சதவீதம் வரைக்கும் வாக்கு வாங்குவாங்க. இந்த நான்கு மாநிலங்களில் பிரிக்க போவது அவங்களாகத்தான் இருக்கும். இவங்க இந்த நான்கு பர்சன்ட்டை இங்கே ஈடு கட்டணும்னா அந்த சீட்டை அதர்ஸை உள்ளே கூப்பிட்டுட்டு வரணும், அல்லது அவர்களுடைய வாக்குகளை இவர்கள் எடுப்பதன் மூலமாகத்தான் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ இதற்கு அடுத்த ஜோன் நம்ம நகர்றோம் அப்படின்னா வெஸ்ட் ஜோனை நோக்கி நம்ம நகர்றோம். வெஸ்ட் ஜோன் உள்ளே போகும்போது குஜராத், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிராவை தான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறோம். எழுபத்தெட்டு சீட்டு வரைக்கும் அங்கே இருக்கிறது. இது போக நார்த் ஈஸ்டில் குட்டி குட்டி குட்டியாக இருக்க போது நம்ம அசாம் மட்டும்தான் ஓரளவுக்கு பெருசுன்னு பார்க்கலாம். மீதியெல்லாம் ஒரு ஒரு எம்பி சீட்ஸை கொண்டது தான். அங்கே மேக்சிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல மாநிலங்களில் பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமாக கால் பதித்திருந்தாலும் மணிப்பூர் விவகாரம் டு அன் எக்ஸ்டென்ட்டுக்கு அங்கே வந்து காங்கிரஸ் பிஜேபி அல்லாத கட்சிகள் அல்லது மாநில உரிமை பேசக்கூடியவர்களுக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ திரும்ப வெஸ்ட்டுக்கு வந்தோம்னா குஜராத் அது வந்து மோடியினுடைய கோட்டை அப்படிங்கிறது நிச்சயமாக இப்போவும் அப்படி தான் இருக்க போகிறாங்க. மத்திய பிரதேஷ் இப்போ சிவராஜ் சிங் சௌஹான் பதினெட்டு ஆண்டுகள் ஆட்சி செய்த பிறகு ஐந்தாவது, அதாவது கிட்டத்தட்ட நாலு டென்யூர், அதில் மூணு தான் அவங்களுக்கு கொடுத்தது, ஒன்று வந்து அடிச்சு பிடுங்கினது, ஏமாற்றி ஆட்சியை கொடுத்து வாங்கினது. பட் ஸ்டில் அவர் திரும்ப வாக்கு வாங்கியிருக்கிறார் அப்படின்னும் பொழுது அதற்கு பிறகும் கூட ஒரு ஸ்வீப் வாய்ப்பு இருக்கிறது. மகாராஷ்டிரா தான் கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. ஏன்னா இந்த பக்கம் மகாகத்பந்தன், சரத்பவார், ஆனால் அவருடைய கட்சி ரெண்டாக உடஞ்சி அந்த பக்கம் அஜித் பவார் இருக்கிறாப்புல. சிவசேனா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய உத்தவ் தாக்கரே, அந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் ஒரு ஃபேக்ஷன் போயிடுச்சு. காங்கிரஸ் மட்டும்தான் இன்னும் அங்கே உடையலை. உடையலை இந்த சென்ஸ் கண்ட்ரோல் ஆப்வியஸாக அங்கே ஸ்டேட்டில் கிடையாது. மேலே இருந்து போடுற ஆட்கள் தான். அவர் நினைக்கிறவங்க தலைவர் பொதுச் செயலாளர் நாளைக்கே மாற்றணும்னா மாற்றணுங்கிற கணக்கில் இருக்கும்போது இவங்க எந்த அளவுக்கு களமாட போகிறார்? ஏன்னா ரெண்டு பேருமே நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், எங்கள் கட்சிக்கு துரோகம் செய்து விட்டார்கள் அப்படிங்கிற அந்த பர்சனல் இதையும் கொண்டு போய் முன்ன வைக்கணும். இதை தாண்டி கூடுதலாக மராத்தா ரிசர்வேஷன் ஒரு பெரிய இம்பேக்டை மகாராஷ்டிரா அரசியலில் அதற்கான போராட்டங்கள் எதிர்வினைகள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை கரெக்டாக மகாகத்பந்தன் பிடிக்கிறதா, நூல் பிடிச்சவங்க அதை நகர்த்துறாங்களாங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அஃப்கோர்ஸ் குஜராத் கம்ப்ளீட் ஸ்வீப் அவங்களுக்கு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எட்ஜுங்கிறத தாண்டி ஒரு ஸ்வீப்பாகவே வெஸ்ட்லையும் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மகாராஷ்டிராவில் அது வந்து டைம் டு டைம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பட் மத்திய பிரதேஷ் குஜராத் ஸ்வீப் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பிஜேபி நாற்பத்தாறு சதவீதம் வரைக்கும் வாக்கு வாங்கலாம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஒன்பது சதவீதம், காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஒன்பது சதவீதம் குறைவாக முப்பத்தி ஏழு சதவீதம் வரைக்கும் வாங்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. மற்றவர்கள் பதினேழு சதவீதம் வரை வாக்குகளை பிரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத தான் அவங்க குறிப்பிடுறாங்க. ஒரு ஹை ஸ்டேக் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது பாஜகவுக்கு. ஆனால் இது இந்த நேரத்தினுடைய நிலவரம் தான். இதற்கு பிறகு இது எப்படி மாறப்போகிறதுங்கிறது தான் இதுக்கு அப்புறமான அரசியலே நம்ம இருக்குன்னு பார்க்க முடியும். ஏன்னா குறைஞ்சது முந்நூற்றம்பது தொகுதிகள் வரைக்கும், முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது ஒற்றைக்கு ஒற்றை போட்டி என்பதை இந்தியா கூட்டணி உறுதி செய்யும் பட்சத்தில் they are taking the edge அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. சில மாநிலங்கள் நம்ம எக்ஸெப்ஷன் கொடுத்து தான் ஆகணும். பஞ்சாப், டெல்லி, அதே போல் மேற்கு வங்கம், கேரளா, இங்கெல்லாம் நம்ம எக்ஸெப்ஷன் கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பட் இந்த நான்கு மாநிலங்களை தாண்டி மற்ற இடங்களெல்லாம் முடிந்த வரைக்கும் என்டிஏ கூட்டணியில் ஒருத்தர் நின்னா இந்தியா கூட்டணியில் எத்தனை கட்சி இருந்தாலும் சேர்ந்து ஒரு ஒரு வேட்பாளர் நிறுத்துவது அப்படிங்கிறது ஏற்கனவே சக்ஸஸ் ஆன ஃபார்முலா. அது ஜனதா கட்சி அதை கடந்த காலத்தில் செய்து காட்டியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஜெயபிரகாஷ் நாராயணன் எல்லாம் இருந்திருக்கிறார், கொண்டு போயிருக்கிறாங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. ஸோ இந்த ஒற்றுமையை கன்சென்சஸ் அவர்கள் அரை பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த இந்த நான்கு சதவீத வாக்குகளை இவர்களால் அடுத்த கட்டத்திற்கு தூக்கி கொண்டு போய் நகர்த்தி உடைக்க முடியும் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். ஏன்னா இப்போ இவங்க எல்லா விதமான ஆயுதத்தையும் எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள், நினைப்பதையெல்லாம் சட்டமாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள். சென்சார்ஷிப் ஊடகங்களில் தொடங்கி எல்லாத்துக்கும் இப்போ ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி அது நம்முடைய திரௌபதி முர்மு அவர்கள் சைனே பண்ணிட்டாங்க. நாம் அதை குறித்து விரிவாக பின்னாடி பேசலாம். ஸோ இப்படி எல்லாத்தையும் கபலீகரம் பண்ணும் பொழுது மோடியினுடைய இந்த கட்டுக்கடங்காத ஒரு சர்வாதிகார ஆட்டம் என்பதை எதிர்கட்சிகளை வேற வழி இல்லாமல் நம்ம இனிமேல் கட்சி நடத்தணும் இருக்கணும்னாலே ஒன்று சேரணும் என்கிற இடத்தை நோக்கி நகர்த்தும். ஆனால் நம்ம எதிர்கட்சிகளுக்கு சொல்ல வேண்டிய ஒரு செய்தி, ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷனுக்கு முன்பாக மோடி முதலமைச்சர்னு ஒரு ஆறு மாதத்துக்கு ஏழு மாதத்துக்கு முன்னாடி அறிவிச்சாங்க. அதற்கு பிறகு அந்த ஏழு மாதங்கள் பாஜக ரெண்டாயிரத்தி பதிமூணில் அந்த பிற்பகுதியிலிருந்து பதினாலு எலெக்ஷன் வரைக்கும் எப்படி செயல்பட்டது என்பதை படித்து அதிலிருந்து ஒரு படிப்பினை எடுத்துக்கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. நான் சொல்கிறது குவாலிட்டி, எவ்வளோ வேகமாக எலெக்ஷன் தான் எல்லாம்னு போகக்கூடிய அந்த வேலையை வந்து சேர்ந்தது அப்படிங்கிறத மட்டும் படிப்பினையாக எடுத்துக்கொண்டால் நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களில் உங்களுடைய அரசியலை நகர்த்த அது ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இது எந்த இப்போ நிதிஷ்குமார்ன்ற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பார்த்துட்டு முடிச்சிடலாம். எனக்கு எந்த விதமான அப்செட்டும் இல்லை. ஏன்னா இப்போ அவரை வச்சு தான் பாஜக ப்ரொஜெக்ட் பண்ணுச்சு. இந்தியா கூட்டணிக்குள்ளே சண்டை தகராறு போச்சு. அவர் இவங்களை ஹிந்தி தெரிலன்ட்டாரு, நீ ஹிந்தி தெரியாமல் ஏன் இங்கே இருக்கேன்னாரு, இதெல்லாம் இவங்க கேட்கல. அது போக ஒரு ஃபேக் ஃபேக் வீடியோ கிடையாது, ரியல் வீடியோ. நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்த வீடியோ புது வீடியோ மாதிரி இப்போ கிளப்பி விட்டாங்க. பீகாருக்கும் தமிழ்நாடுக்கும் தகராறு கிளப்பி விட பார்த்தாங்க. இது எல்லாவற்றையும் தாண்டி அவர் தெளிவுபடுத்திட்டார், எனக்கு எந்த அப்செட்டும் கிடையாது, எனக்கு பர்சனலாக நான் பிஎம் ஆகணுங்கிற அம்பிஷனும் கிடையாது என்று தற்போதைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். ஒருங்கிணைனும் பாஜகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் அவர் கிளாரிஃபை பண்ணியிருக்கிறார். No upset during India meeting, I have no personal ambition says Nitish Kumar அப்படின்னுட்டு ஹிந்துவில் ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய செய்தியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ப்ராப்பராக இதை அவங்க சேனலைஸ் பண்ணுறாங்களா? ஏன்னா அவர்களுக்கு அடுத்த கட்டம் அப்படிங்கிறது இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் அதை ஒருங்குபடுத்தத்தான் வேண்டும். இதை வந்து இன்னும் நெருக்கி போக போக களத்தில் இவர்களுடைய செயல்பாடுகள் தான் அந்த நாலு பர்சன்ட்டை இட்டு நிரப்பி. ஏன்னா இந்த பக்கம் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருந்தால் நாற்பத்தி மூணு சதவீதத்தோட ஒரு அணியை இவர்கள் கட்டமைத்தால் வெற்றி இவர்கள் வசம் போய் சேரும். இந்த அரித்மெட்டிக் கால்குலேஷனை கிரவுண்டில் எப்படி நகர்த்துறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த கட்டங்களில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.